அனைவருக்கும் வணக்கம். தீராத கடன் பிரச்சனையா? இந்த ஒரு ரூபாய் வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே கடன் அப்படிங்கிறது நாம் யாரும் நினச்சி அதிகமாக ஆகணும் அப்படின்னு நினச்செல்லாம் வாங்குறது இல்லைங்க. ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு செலவுக்காக நாம் தவிர்க்க முடியாத செலவுக்காக தான் கடன் வாங்குகிறோம். அந்த கடனை திருப்பி கொடுக்க முடிந்தால் சரிதான். ஆனால் அப்படி கொடுக்க முடியாத சில நேரங்களில் சில பேர் மாட்டிக்குவாங்க. என்னதான் சம்பாதனம் வாங்கினா சம்பாத்தியம் வாங்கினா கூட திருப்பி அந்த கடனை அடைக்க முடியாத பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி கடன் வாங்குறது சகஜம்தான், கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கும்போது தான் நம்ம கடனாளியாக மாறுறோம். பசியோடு கூட நம்ம உறங்கலாங்க, ஆனால் கடனோடு இருக்க முடியாது. பொதுவாக நம்ம வீட்டில் எவ்வளவு தான் பணம் தந்தாலும் கூட அதற்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை சேமிக்க நம்ம எவ்வளவு தான் கடுமையாக உழைத்தாலும் கூட சில சமயங்களில் நம்ம பணத்தை சேர்க்கவே முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எளிமையான பரிகாரங்கள் செய்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு வழியாகவும், படிப்படியாக அந்த கடன் பிரச்சனைகள் தொ குறையிறதும் செலவுகள் நமக்கு குறையிறதையும் நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த கடன் பிரச்சனை அதுக்கான தீர்வு என்ன, அதே போல் நீங்களும் இது மாதிரி எவ்வளவுதான் சம்பாதிச்சு உங்களால் சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நம, அதே போல் ஓ வெங்கடா ஜலபதியே நம, இந்த மாதிரியான மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கையில் காசு பணம் தங்கவே இல்லையா? எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும் நாலு ரூபா சம்பாதிச்சா எட்டு ரூபா செலவாகுதுன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? என்னால் சேமித்து வைக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? நமக்கு ஏதோ ஒரு நேரம் சரியில்லாமல் இருக்கலாங்க. ஏதோ ஒரு சின்ன விஷயத்த மாற்றும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் சரியில்லை, பரிகாரம் செய்யணும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சரியான முறையில் செய்து வைக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். சரி, நாம் இப்போது கடன், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கடனை எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் செய்து தீர்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏழுமலையான் பற்றிய ஒரு சிறு கதை பார்த்துடலாம். பூலோகத்தில் சீனிவாசராக அவதரித்த வெங்கடேச பெருமாள் மகாலட்சுமியினுடைய அவதாரமான பத்மாவதி தாயாரை மணக்கிறதுக்காக பெரிய பெரிய தொகையை ஒன்று குபேரன் கிட்ட இருந்து கடனாக பெற்றார் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக சொல்லப்படக்கூடிய விஷயம். இது எல்லாருக்கும் தெரியும். குபேரனிடம் வாங்கிய கடனுக்கு பெருமாள் இன்று வரைக்கும் வட்டி தான் கட்டிட்டு வராராம். தான் பட்ட கடனை பக்தர்கள் காணிக்கையாக கலியுகத்தில் செலுத்தி அடைப்பாங்க அப்படின்னு பெருமாள் சொன்னதாகவும் சில கதைகளும், குபேரனிடம் வாங்கிய கடனை பெருமாள் எப்போதோ அடைத்து விட்டார் அப்படின்னும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பணக்கார கடவுளான இவருடைய மனதில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வதால் பெருமாளினுடைய மனம் கவரக்கூடிய பக்தர்களுக்கு பெருமாளின் அருள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். இதனால் பெருமாளை வழிபட்டால் பொருளாதார நிலையில் நல்ல ஏற்றம் வரும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இதனால தான் திருப்பதி சென்று வந்தார் திருப்பம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. திருமலை நாம் ஏறி சென்றோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்வதும் உண்டு. ஆனால் அனைவராலும் திருப்பதி சென்று வர முடியாது இல்லையா? அப்படிப்பட்டவங்க திருப்பதி ஏழுமலையான நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிய ப பரிகாரத்தை பற்றி பார்க்கலாங்க. பரிகாரத்தை பற்றி பார்க்கும்போது என்ன சொல்லப்படுது? இந்த பரிகாரம் செய்வதற்கு சனிக்கிழமையில் நம்ம எழுந்ததும் குளிச்சுட்டு நம்ம வெள்ளை துணியை எடுத்து அதை மஞ்சளில் நனைத்து காய வைத்து எடுத்துக்கலாம். பிறகு இந்த துணியில் ஏழு ஒரு ரூபாய் நாணயமும் முழு முழு கொட்டைப்பாக்கு, நுனி உடையாத விரலி மஞ்சள் இவையெல்லாம் வைத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை பூஜை அறையில் பெருமாளின் முன்பு வைக்கணும். அப்படி வைத்து பூஜை செய்யும் போதெல்லாம் என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முற்றிலும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளணும். இன்னும் ஒரு முறை சொல்கிறேன். அதாவது ஒரு வெள்ளை துணியை எடுத்து மஞ்சளில் நனைத்து காய வச்சுக்கோங்க. அதில் ஏழு ஒரு ரூபாய் நாணயமும் முழு கொட்டை பாக்கும் நுனி உடையாத விரலி மஞ்சள் இவை இவற்றை வைத்து கட்டிக்கோங்க. இதை வச்சு பூஜை அறையில் நம்ம பூஜை செய்யணும். அதே போல் இந்த மு இந்த வைத்து வழிபாடு செய்யும்போது ஆராதனை காட்டி வழிபாடு செய்கிறது நல்லது. நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்தவுடன் திருப்பதிக்கு சென்று திருப்பதி ஏழுமலையானுடைய உண்டியலில் இந்த பொருட்களை சேர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏதோ ஒரு ம நம்பிக்கையிலெல்லாம் செய்யக்கூடாது. முழுமையாக ஏழுமலையான் என்னுடைய கடனை தீர்ப்பார், இந்த வழிபாட்டின் மூலமாக கண்டிப்பாக என்னுடைய கடன் அடையும் அப்படின்னு நினச்சி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அதற்கான உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இன்னும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்டியலில் போடும்போது இந்த மூட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கை எடுத்துட்டு போடுறது நல்லது. கோவிலுக்கு வெளியில் வந்த பிறகு அந்த கொட்டைப்பாக்கை கடித்து துப்பிட வேண்டும். இந்த பரிகாரத்தை புரட்டாசி மாத சனிக்கிழமையில செஞ்சீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிம்மதியான வாழ்க்கையை பெருமாள் அருள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு கடன் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போகுமே ஒழிந்து அதை வந்து சரி செய்ய முடியாத நிலை வரும். அதே போல் கடன் பிர பிரச்சனை தீரணும் அப்படின்னா நாம் இப்போ ஏழுமலையானுடைய பரிகாரத்தை பார்த்தோம். அதே போல் மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை சுமந்து செல்வது போல் ஒரு படம் வேணும். அதை நம்ம வீட்டில் இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, இல்லை அப்படின்னா புதிதாக வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பனிரெண்டு வெற்றிலை ஐந்து முழு கிராம்பு உடைய நிலையில் இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். இத்தோடு இரண்டு அகல் விளக்கு, பசுனை, பஞ்சுத்திரி போன்றவற்றையெல்லாம் தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை தொடங்க நீங்கள் நாள் கிழமை அப்படின்னு எதுவும் பார்க்க வேண்டாம். முடிந்தால் தினமும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல ஆஞ்சநேயர் படத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அடுத்ததாக இந்த பதினோரு வெற்றிலையும் எடுத்து மாலையாக தொடுங்க. ஒவ்வொரு இலைகளிலும் ஸ்ரீராமா என்ற ராம நாமத்தை வெள்ளை நிற மா மார்க்கரால் எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எழுத வெற்றிலை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயர் படத்துக்கு போட்டுருங்க. அதே போல் ஆஞ்சநேயர் படத்துக்கு கீழே ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு முன்பாக ரெண்டு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துடுங்க. இப்போது இந்த கிராம்பை உங்களுடைய கைகளால் எடுத்து வைத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரத்தை சொல்லியபடி ஒவ்வொரு கிராம்பாக வைக்கணும். அப் அதே போல் ஆஞ்சநேயர் மந் மந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மலையளவு நீங்கள் பிரச்சனையில் இருந்தால் கூட அது காணாமல் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மிக விரைவிலேயே அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போய் செல்வ செழிப்பு உங்களை தேடி வரும். ஆகையால் கடனை அடைக்க இனி எந்த ஒரு முயற்சியும் நம்பிக்கையோடு எடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நாம் எந்த பரிகாரமும் செய்தது பலன் இல்லையே அப்படின்னு நினைத்து வருத்தப்படுறீங்க அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக கடனில் இருந்து மீள்வதற்கான வழியை ஆஞ்சநேயர் காட்டுவார். அதே போல் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய கடன் தொல்லை பற்றி நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டுக்கு வீட்டு அறைகளில் நம்ம கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்திருந்தீங்க அப்படின்னா ஏதாவது பூதகண சேஷ்டைகள் இருந்தால் கூட நின்று போகும். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சுற்றி வழிபட்டீங்க அப்படின்னா தொழில் வ வழக்கு நமக்கு சாதகமாக அமையிறது, பிள்ளை சூனியம் ஏவல் இவையெல்லாம் நீங்கிறது, ஆலய திரிசூலத்திற்கு குங்குமமிட்டு எலுமிச்சை பழம் குத்தி வழிபாடு செய்கிறது, திருஷ்டி செய்வனை தோஷமெல்லாம் நீங்குவது, இது மாதிரி எல்லா விஷயமுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி இந்த கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நாம் இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக கொடிய கடன் பிரச்சனை கூட தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிச்சயமாக புரட்டாசியில் முடிந்த வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான போய் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது அப்படின்னா போய் கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ எல்லாம் தீரும். கண்டிப்பாக திருப்பதி சென்றால் திருப்பத்தை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கடன் பிரச்சனை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படியெல்லாம் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.